வணக்கம் மக்களே. நேற்றைய முன்தினம் திமுக பொதுக்கூட்டத்துல திமுகவோட துணை பொதுச் செயலாளராக இருக்கிற ஆ ராசா அவர்கள் பேசிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால மிகப்பெரிய அளவுல ஒரு வைரல் ஆயிட்டு தான் சொல்லி ஆகணும். முக்கியமா அது வந்து நீங்க வந்து சாமி கும்பிடுங்க, அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் திமுக வேட்டி கட்டும் போது திருநீர் வைக்கிறதையோ இல்லை கோயிலுக்கு போறதையோ நீங்க அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் பேசிய பேச்சு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகணும் மட்டும் இல்லாம ராசாவுக்கு வந்து எதிராக பார்த்தா பல்வேறு கண்டன குரல்கள் வந்து தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கு. ஆஹ் ராசா அவர்கள் பேசிய அந்த பேச்சோட சாராம்சத்தோட ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நம்ம பேசியே ஆகணும். கண்டிப்பா திமுக என்பது பாத்தீங்கன்னா ஒரு இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி எதுன்னு பார்த்தா கண்டிப்பா திமுக தான். அதுல வந்து நூறு சதவீதம் வந்து மாற்று கருத்தை இல்லைங்கிறதுல நமக்கு வந்து சந்தேகமே இல்லை. ஆஹ் இப்படிப்பட்ட ரீதியில ராசா அவர்கள் பேசிய பேச்சு வேணா நமக்கு சாதாரண சர்வசாதாரணமா கடந்துட்டு போயிடலாம். ஆனால் திமுகவுல இருக்கிற அந்த இந்துக்களுக்கு வந்து அந்த சொரணை இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கோயிலுக்கெல்லாம் போவானுங்க, ஆஹ் எங்க வேணா போனாலும், ஆனா திமுகவுக்கு போயிட்டு ஓட்ட போடுவானுங்க. நம்ம இப்படி பார்க்கும்போது இதே வார்த்தையை வந்து இந்த ராசா அவர்கள் ஒரு முஸ்லீம் பொதுக்கூட்டத்திலேயோ அப்படி இல்லைன்னா இந்த முஸ்லீம்ல இப்ப ரம்ஜான் காலத்துல நோன்பு திறப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அது மாதிரியான இடத்துலயோ பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பா திமுக வந்து ஒரு கடவுள் மறுப்பு இயக்கம் நம்ம பேசியிருக்கலாம். ஆஹ் இதே திமுக போயிட்டு இந்த கிறிஸ்துமஸ் விழாக்கள் எல்லாம் போயிட்டு கலந்துப்பாங்க பத்தியா, இது மாதிரி வந்து அவரு ராசா அவர்கள் பேசி பேசியிருந்தாருன்னா இது மாதிரி வந்து நீங்க சாமி கும்பிடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா திமுக வேட்டி கட்டும்போது சிலுவையோ குல்லாவோ போடாதீங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ராசா அவர்களுக்கு வந்து பேசியிருந்தாருன்னா உண்மையிலுமே அவங்க வந்து கடவுள் மறுப்பு இயக்கம் தான் நம்ம சொல்லி வைக்கலாம். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்படியாவது சிறுபான்மை அவர் ஓட்டை வாங்குறதுக்காக பெரும்பான்மை சமூகமான இந்து சமூக மக்களை வந்து தொடர்ச்சியா இழிவுபடுத்தி கொண்டே தான் இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து நேற்றைய பேச்சுல பார்க்கும்போது ஆ ராசா அவர்களுடைய பேச்சு பார்த்தா இன்னும் தெளிவுபடுத்தி இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்ல, ஆ ராசா அவர்கள் வந்து பெரம்பலூர் தொகுதியில தொடர்ச்சியா போட்டிட்டு வெற்றி வெற்றி பெற்று வந்தாரு. அதனால அதே ராசா அவர்கள் வந்து பெரம்பலூர் தொகுதி புது தொகுதியா மாறிடுச்சு. புது தொகுதியா மாறினோடனே எங்க எஸ்சி தொகுதி இருக்கோ அங்க போயிட்டு நீல நீலகிரி தொகுதியில போயிட்டு தூக்கி அடிச்சிடானுங்க, அங்க போயிட்டு நீ போட்டியிடு. இது மாதிரியான நிலைமையில இருக்கிற நீ வந்து இந்து மதத்தை பத்தி பேசுறது ஆஹ் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் சொன்னாரு, திமுக கரை வெட்டி காட்டும் போது நீங்க வந்து திருநீர்லாம் வைக்காதீங்கன்ட்டு, ஆஹ் எஸ்சி தொகுதியில போய் போட்டிடுறீங்களா, நீ இந்துன்னு சொல்லிட்டு தானே நீ திமுக சார்பா போட்டிடுற, அப்ப எங்க போச்சு, நீ இந்து இல்ல, நான் வந்து பொது தொகுதியில போடுவேன், நான் வந்து ஒரு இந்து இல்லை, அதனால வந்து எனக்கு எஸ்சி இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதானே. இது என்ன, உனக்கு ஒரு ஆதாயம்னா நீ வந்து இந்துன்னு சொல்லிப்ப, அதே நேரத்துல வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக இந்து இல்ல, ஆஹ் இந்து சமூகம்லாம் வந்து இது மாதிரி நீங்க திமுக இருக்கிற இந்துக்கள்லாம் திருநீர் வைக்காதீங்க, வேட்டி கட்டும்போது திருநீர் வைக்காதீங்க அப்படின்னு சொல்றதுல என்ன மாதிரியான ஒரு எச்சத்தனம்னு தெரியல. ஒரு பச்சைத்தனம் வந்து ராசா கிட்ட வந்து தொடர்ச்சியா இருக்குதா சொல்லிடணும். அதுக்கு சமீபத்தில் கூட வந்து இந்துக்கள்லாம் விபச்சாரிகள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
இவர் வந்து இந்துன்னு சொல்லிட்டு தான் எஸ்சி இதுல நீலகிரி தொகுதியிலேருந்து போட்டிட்டு இருக்காரு. அப்படின்னா இவர் என்ன ரீதியில வருவாருன்னு நமக்கு தெரியல. கண்டிப்பா அது வந்து பாக்குற நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ராசா பேசிய பேச்சுக்கள் வந்து சரியா தவறா அப்படிங்கிற ரீதியில வந்து உங்களோட கமெண்ட், உங்க கருத்துக்கள் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ வந்து இதை பத்தி விரிவா பேசலாம். நன்றி, வணக்கம் மக்களே.